இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், நடிகர் ரஜினிகாந்த் கூட்டணியில் உருவாகியிருக்கும் கூலி திரைப்படமானது இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ள நிலையில் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்கள் நடித்துள்ளனர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட தின்னப்பா, அஜந்தா, அமுதா, கலையரங்கம் உள்ளிட்ட நான்கு திரையரங்குகளில் இன்று ஐந்து சிறப்பு காட்சிகள். காலை ஒன்பது மணி துவங்கிய நிலையில் ரசிகர்கள் காலை ஏழு மணி முதல் திரையரங்கிற்கு முன்பாக குவிந்தனர். திரையுலகில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஐம்பது வருட பொன்விழா ஆண்டில் வெளிவரும் கூலி திரைப்படத்தை கொண்டாடும் வகையில் திரையரங்கத்திற்கு முன்பாக பிளக்ஸ் பேனர்கள் வைத்தும் வாழைமர தோரணங்கள் கட்டியும் கேக் வெட்டி பட்டாசுகள் வெடித்தும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசிகர்களின் இடது கைகளில் படத்தின் பெயர் கூலி என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட கைகளில் கட்டிக்கொண்டு திரைப்படத்தை காண மகிழ்ச்சியுடன் சென்றனர். இந்நிகழ்ச்சியை கரூர் மாவட்ட ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் கதீம் ரவி தலைமையில் நடைபெற்றது.
Super star! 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 Rajinikanth! Rajinikanth!